ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு செம்பருத்தி டீ குடித்தா நல்லா இருக்கும்ல. செம்பருத்தி டீயை போட்டுருவோம். ஒரு 4-5 செம்பருத்தி பூக்களை பறிச்சுக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் கழுவின செம்பருத்தி பூவை சேர்த்துடலாம். நல்லா மூழ்கி கொதிக்கட்டும். உடனே அந்த தண்ணி கலர் மாறுறதை நீங்கள் பாருங்கள். நல்லா சூப்பராக கொதித்து கலர் மாதிரி வருது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் பறித்த லெமன் இருக்குது. அந்த லெமனை வந்து அப்படியே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு, என்னடா இது சோதனை, அப்படியே வந்து புழிஞ்சு விடுங்க. சும்மா ஒரு 2-3 ட்ராப். சூப்பரான செம்பருத்தி டீ ரெடி ஆயிடுச்சுங்க. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நமக்கு உடம்புக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த செம்பருத்தி டீயை வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம ஹார்ட்டுக்கு, லிவருக்கு ரொம்ப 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 நல்லது. செம்பருத்தி டீ ரெடி. ஸ்வீட்டுக்காக தேனும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க.